ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் laya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க கிஃப்ட் என்னென்னு பிரித்து பார்த்துடலாம். பாருங்கள், அமேசான்லேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. பிரித்து பார்த்துடலாமா? லைட்டாக ஓப்பனில் இருந்துச்சு. சரி, ஓப்பனில் இருக்கு போல் கிழிச்சு எடுத்துடலான்னு பார்த்தேன். அது எங்கே, அது உள்ளே நல்லா கம்போர்ட் ஸ்ட்ராங்காக ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த கிஃப்ட் என்னென்னா மொபைல் ஸ்டாண்ட். சரி, செட் பண்ணிடலாமா? உள்ளே என்ன இருக்குன்னா மொபைல் ஸ்டாண்டு தான் இருக்குது. வாங்க எடுத்து செட் பண்ணிடுவோம். ஏன்னா இது வரைக்கும் மொபைல் ஸ்டாண்டு யூஸ் பண்ணதில்லை, இப்போ தான் கிஃப்டாக வந்ததுனால யூஸ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா சீடி மாரி ஒன்று குண்டாக இருக்குது. இதான் நினைக்கிறேன். இந்த குத்துவிளக்கு மாட்டோம் தெரியுமா, அப்படி இருக்குது. குத்துவிளக்கு மாட்டிருக்கீங்களா யாராச்சும்? ஐயோ, பொறுமையான எப்படி மாட்டிருந்தானோ. நல்லா வெயிட்டாக இருக்குது, அதனால ஃபோன் டக்குன்னு சரிஞ்சு விழாது. இது அதுக்கப்புறம் இதுவா, ஏன்னா இதை சேர்த்து தான் கரெக்டாக இருக்குது. செகண்டு என்ன ஒன்றுமே புரியல. ஆண்டவா, எதை எங்கே மாட்டேனே தெரியல. இது ஓகே. அப்புறம் இது ம் அப்புறம் இதை வந்துட்டு இதில் மாட்டணும்னு நினைக்கிறேன். இது வந்து டைட் பண்ணுறது, கொஞ்சம் அசையாமல் இருக்கணும். பாருங்க, இதான் மொபைல் ஸ்டாண்ட். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? Thanks காளிதாசனா, நன்றி. பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.